தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காணாமல் போன கலைஞர் டிவி என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். யாரும் எதிர்பாராத அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முழுக்க முழுக்க தமிழ் தேசியவாதிகளை குறிவைத்து வலையொலிகள் தோறும் முடக்கம் செய்து கொண்டிருந்த திராவிடத்திற்கு ஒரு தரமான பதிலடியை யாரோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கலைஞர் தொலைக்காட்சியை யாரோ முடக்கிட்டு இருக்காங்க. பிட்காயின் மேகசின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாலு மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிற சேனல் மொத்தமாக எல்லாத்தையும் மாற்றி விட்டு அவனோட வீடியோக்களை இறக்கிட்டு இருக்கான். இதில் என்ன வீடியோஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா, இதோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, இதுதான் இடஒதுக்கீட்டின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு உறவில் பொசசிவ்னஸ் என்பது மிகவும் ஆபத்தானது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் விடியலே வா அப்படின்ட்டு மொத்தமாக இந்த ரெண்டு பேர் தான் பேசியிருக்காங்க. கூட ஒரு காட்சியாக இன்னொன்று ஒன்று பதிவு செய்து ஒரு சீசன் எபிசோடுங்கிற மாதிரிலாம் பிரித்து போட்டிருக்காங்க. இதன் மூலயமா என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரிப்பிள் டிவி அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க மாற்றி வச்சுருக்க இந்த விஷயம் நிச்சயமாக தமிழ் தேசியவாதிகளுக்கு ஒரு மகிழ்வு தரக்கூடிய நிகழ்வாகத்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு கிடையாது, எனக்கு தெரிந்தது வந்து பார்த்திங்கன்னா பல வலைதளங்கள் வந்து முடக்கப்பட்டிருந்தாங்க. சமீபத்தில் ஒரு லட்சத்துக்கும் மேலே பார்வையாளர்களை வந்து அதிகப்படுத்துவது அப்படிங்கிறதும் சந்தாதாரர்களை உயர்த்துவது அப்படின்னு தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே வந்து அவர்களுடைய களப்பணி அதிகமாக இருந்தது. அந்த அளவுக்கு வேலை செய்த பல சேனல்கள் முடக்கம் பெற்றது. ஒரு சில சேனல்கள் மீண்டும் வரப்பட்டது. ராவணா வலையொலியிலிருந்து அம்மிக்கல்லுங்கிற ஒரு சேனல், தமிழராட்சி அப்படிங்கிற சேனல், வெல்வான் விவசாயிங்கிற நம்மளுடைய சேனல் ஒரு மாத காலம் வந்து தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த மாதிரி பல சேனல்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து முடக்கத்தையே சந்தித்து வந்தது, ரகசிய ஒற்றன் முதற்கொண்டு. ஆனால் தற்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த சேனலை முடக்கிற அந்த திராவிட கூட்டத்திற்கான அந்த கலைஞர் டிவியை முடக்கினது அப்படிங்கிறது ஒரு மகிழ்வான செய்தியாகத்தான் பார்க்கப்படுகிறது. நீங்கள் இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.